Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, siva amsam த்தை கொண்ட thiruneeru, rudraksham, அப்புறம் பஞ்சாட்சர மந்திரமான namasivaya, இது மூன்றுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் உபயோகிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்ன்றதை தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி விபூதி வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன், namasivaya chanting பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன், அதே போல் rudraksham அணிவதனால என்ன பலன்றதை தான் இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக வந்து விபூதி பார்க்கலாம். அதாவது நம்ம டெய்லி வந்து திருநீர் அணியும் போது நமக்கு வரக்கூடிய தலைவலிகள், ஸ்கின் டிசீசஸ் இதெல்லாம் வந்து படிப்படியாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி வெப்பு நோய், சிறுநீர கல் கூட கரையும்னு சொல்கிறாங்க டெய்லி விபூதி வைக்கிறதுனால. நம்மளோட பாவம் நீங்கும். அதே போல் நம்மளுடைய பித்ரு தோஷங்கள் படிப்படியாக கம்மியாயிட்டு வரும். வருத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். சிவ புண்ணியம் வந்து நமக்கு வந்து சேரும் நம்ம திருநீர் டெய்லி அணிவதனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடி, மைண்டு, சோல் எல்லாமே வந்து தூய்மை பெறும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சிவ கடாட்சம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ ஒரு திருநீர் நம்ம வந்து நம்ம சிவாய நமன் வைக்கிறதுனால இவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குன்றது போது அதை நம்ம வந்து டெய்லி அணிவதனால நமக்கு தான் நன்மை. நமக்கான நிறைய ப்ராப்ளம்ஸை க்யூர் பண்ணும். நம்ம வந்து மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கும் உதவும் இந்த திருநீர். அடுத்ததாக வந்து rudraksham பற்றி பார்க்கலாம். rudraksham நம்ம போட்டுக்கிறதுனால என்ன பலன் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம அதை போட்டு விடும்போது அவங்க படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் நமக்கு தெரியும். அது மாதிரி நம்ம பெண்கள் வந்து rudraksham அணிந்துட்டோன்னா தீர்க்க சுமங்கலியாக வாழ்வோன்றது வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த rudraksham நம்ம கழுத்தில் போட்டிருக்கிறதுனால BP, sugar, heart related disease எல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. அது மாதிரி ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்டாக இருக்கிறவங்களுக்கு இதை போட்டு விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வருவாங்க. அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி வந்து சமநிலைப்படும். இன்னொன்று ஒரு சூப்பரான என்னென்னா, நம்ம rudraksham போட்டுட்டு நம்ம குளித்தோன்னா கங்கா ஸ்நானம் பண்ணதுக்கான சமம் சொல்கிறாங்க. அப்புறம் 9 கிரகங்களோட பாதிப்பும் வந்து நம்ம கிட்ட வராது இந்த rudraksham நம்ம போட்டுக்கிறதுனால. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய rudraksham, சிவ கடாட்சம் உடையதை வந்து நம்ம எல்லாரும் பிரயோகிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அடுத்ததாக வந்து ஐந்தெழுத்து மந்திரம் நமசிவாயத்தோட மகிமை பார்க்கலாம். நற்றுணையாவது நமசிவாயவேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த namasivaya மந்திரத்தை காலையும் மாலையும் 108 முறை வந்து நம்ம சாண்ட் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நமக்கு செல்வம் பெருகும், கல்வி ஞானம் பெருகும். அதே மாதிரி நல்ல கல்வியில் வந்து நல்ல வளர்ச்சி அடைவாங்க ஒரு துறையில் இருந்தாங்கன்னா. அப்புறம் நோய்கள் அகலும், குடும்பம் மகிழ்ச்சி பெருகும், தொழில்கள் அமையும், கடன் பிரச்சனை தீரும், அப்புறம் பில்லி சூன்யம் இது போகிற பிரச்சனையிலலாம் இருந்து நம்ம விடுபடலாம். அப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஒரு Shiva னை வந்து உணரக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அதுக்குன்னு குறிப்பிட்டு உட்காந்து தான் நம்ம சொல்லணுமான்னு கிடையாது. இப்போ ட்ராவல் பண்ணும் போது, எங்கேயாட்டு போயிட்டுருக்கும் போது, இல்லை ஏதோ ஒரு வேலை பண்ணும்போது மைண்டுக்குள்ளே நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அந்த சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம பாடி வந்து ஃபுல்லாக கிளென்ஸ் ஆகும். Shiva னோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இது மூணுமே எல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.